வணக்கம் அன்பான ரிஷபராசி நேயர்களுக்கு ஐப்பசி மாத ராசி பலன் ஐப்பசி 1ஆம் தேதி சனிக்கிழமையில் 18/10/2025 விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே ரிஷபராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது இடத்தில் குடும்பஸ்தானத்திலே அமையப்பெற்ற இந்த ராசி சுக்கிர பகவானுடைய ராசி ரிஷபராசியாக இருக்கின்றது. ரிஷப ராசி என்று அதிபதி என்று சொல்லக்கூடியவர் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்து மாதத்தில் ஐப்பசி 16ஆம் தேதி உங்களுடைய 6ஆம் இடத்தில் பயிற்சியாக இருக்கின்றார். ஆனாலும் மாதத்தில் முற்பகுதி பிற்பகுதியில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தையும் பார்க்கின்றது. குடுக்கல் வாங்கல் கடன் நோய் வம்பு வழக்குகளிலே அற்புத மேன்மைகளையும் வெற்றிகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு என்பது மட்டுமல்ல, 4ஆம் இடத்ததிபதி 6ஆம் இடத்திலே பயிற்சியாகி இந்த சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்திலே இருந்து இந்த ஐப்பசி மாதம் என்பது பிறந்திருக்கின்ற இந்த மாதங்களிலே இந்த சூரியனும் சுக்கிரனும், சூரியன் நீச்சமாக 4ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது சுக்கிர பகவான் 16ஆம் தேதி ஐப்பசி மாதம் சூரியனுடன் சேருகின்ற பொழுது நீச்சபங்க ராஜயோகத்திலே சூரிய பகவான் இருக்க போகின்ற ஒரு அமைப்பு. சூரியனும் சுக்கிரனும் 4ஆம் இடத்ததிபதியும் என்று சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது வீடு வாசல்கள் விற்று வாங்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதங்களிலே கொடுக்க போகின்றது. 2ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் இந்த மாதத்தில் இருக்கின்றது. புதன், செவ்வாய், சூரியன் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களின் சேர்க்கை என்பது மாதத்தில் முற்பகுதியில் இருக்கின்றது. பிற்பகுதியில் ரிஷப ராசிக்கு 7ஆம் இடத்திலே புதன் பகவான் ஐப்பசி 7ஆம் தேதி பயிற்சியாக இருக்கின்றது. 6ஆம் இடத்திலிருந்து ரிஷப ராசிக்கு செவ்வாய் பகவான் 10ஆம் தேதி பயிற்சியாக இருக்கின்றார். 7ஆம் இடத்ததிபதி ஆட்சி அடைகின்ற ஒரு அமைப்பு. இந்த 7ஆம் இடத்திலே ஆட்சி சொந்த வீட்டிலே செவ்வாய் பகவான் ஐப்பசி 10ஆம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். புதன் பகவான் 6ஆம் இடத்திலிருந்து துலாம் ராசியிலிருந்து ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி பயிற்சியாக இருக்கின்றார். இரு கிரகங்களும் 7ஆம் இடத்திலே இருக்கின்றது. இந்த செவ்வாய் புதனும் 7ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்றது. 2ஆம் இடத்ததிபதியும் 5ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் உங்களுக்கு சம்பந்தப்பட்டு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு 7ஆம் இடத்ததிபதி 12ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் புதன் சேர்க்கை உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்ற இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு கல்யாண வைபவங்களிலே இதனால் வரையில் தடைப்பட்ட தாமதம் ஏமாற்றம் அனைத்திற்கும் விடுவெளியாக நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றார். புதன் பகவான் 2, 5 குடைவர் என்று சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்திலே இருந்து ராசியை பார்க்க இருக்கின்றது. 7, 12 என்று சொல்லக்கூடியவரும் ராசியை பார்க்க இருக்கின்ற இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு பொருளாதார சம்பந்தப்பட்ட பூர்வீக சம்பந்தப்பட்ட தடை தாமதம் ஏமாற்றம் அனைத்துகளுக்கும் நல்லதொரு முடிவுகளை கொடுக்க போகின்ற ஒரு ஐப்பசி மாதம் என்பது இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. ரிஷப ராசிக்கு 3ஆம் இடத்ததிபதி 4ஆம் இடத்திலே இருந்தும் 4ஆம் இடத்திலே கேது பகவான் இருக்கின்ற ரிஷப ராசிக்கு 10ஆம் இடத்திலே ராகு பகவான், 11ஆம் இடத்திலே 9, 10 கூடவர் என்று சொல்லக்கூடியவர் 11ஆம் இடத்திலே இருந்து பூர்வ புண்ணிய சாணத்தை சனி சுக்கிரனுடைய சேர்க்கை ரிஷப ராசிக்கு அற்புத பலன்களை வாரி வழங்குகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. இந்த மாதங்களிலே ஐப்பசி 16ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசி அதிபதியும் 6ஆம் இடத்ததிபதி ருணருண சத்ருஸ்தானாதிபதி ராசி அதிபதி அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் பெண்களை குறிக்கக்கூடிய சுக்கிரகாரகன் கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்து 6ஆம் இடத்திலே 6ஆம் இடத்ததிபதி ஆட்சி பெறுகின்றதும் 7ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகின்ற அமைப்பும் 7ஆம் இடத்திலிருந்து புதன் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய இரு கிரகங்கள் உங்களுக்கு 7ஆம் இடத்ததிபதி 12ஆம் இடத்ததிபதி 2, 5 பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய ராசியை பார்க்க இருக்கின்றது. குலதெய்வங்கள் அருள் பொருளாதார சம்பந்தப்பட்ட நிறைவுகள் கிடைக்கப்பெறுகின்றது. கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் நீங்குகின்ற ஒரு அமைப்பு. இதனால் வரை குடுக்கல் வாங்கல்களில் தடை தாமதம் இருந்தவர்கள் கிடைக்கப்பெறுகின்றது. உறவினர்கள் நண்பர்களில் அற்புதமான யோக பலன்கள் கிடைக்கப்பெறுகின்றது. வரன் அமையாதவர்களுக்கு வரன் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. 2, 5 கூடிய பூர்வ புண்ணியாதிபதி குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம். குழந்தைகளால் நல்லதொரு வெற்றிகளையும் மேன்மைகளையும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு ரிஷபராசிக்கார நேர்களுக்கு. ரிஷபராசிக்கார நேர்கள் கலைத்துறைகளில் மின்னக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதத்தை நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. 9, 10 என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய சாணம் 10ஆம் இடம் தொழில் சாணாதிபதி 11ஆம் இடத்திலே இருந்து இந்த சுக்கிரனும் சுக்கிர பகவானும் சனி பகவானும் ஒன்றுக்கொன்று பார்வை செய்கின்றது. 9ஆம் இடத்ததிபதியும் 10ஆம் இடத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுகின்றது. உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் நல்லதொரு வெற்றி மேன்மைகளையும் உயர்வுகளையும் பெண்கள் சம்பந்தப்பட்ட உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் ஐப்பசி மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது ரிஷபராசிக்கார நேர்களுக்கு. ரிஷபராசிக்கார நேர்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரம் என்பது ரிஷப ராசிக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகின்ற ஒரு அமைப்பு. 8க்குடையவர் 8ஆம் இடத்திலே மறைந்து உங்களுக்கு நல்ல பலனை தருகின்ற ஒரு அமைப்புகளிலே குரு பகவானுடைய பயிற்சி என்பது இருக்க பெறுகின்றது. 8ஆம் இடத்ததிபதி ராசிக்கு 8ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்திற்கு 8இலே மறைந்து அவர் உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அமைப்பு. முயற்சிகளிலே அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. ரிஷப ராசிக்கு கெட்டவர் என்று சொல்லக்கூடியவர் கெட்டிடம் ராஜயோகத்திலே உங்களுக்கு செல்கின்ற அமைப்பு. 8ஆம் இடத்திற்கு அவர் நல்லவராக இருக்க போகின்ற ஒரு அமைப்பு. 8ஆம் இடத்திற்கு 8க்கு மறைந்து 8க்கு 8இலே மறைந்து அவர் உங்களுக்கு ராசிக்கு 3லேயும் மறைந்து அவர் இருக்கின்ற பார்வை என்பது 9ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம். ரிஷபராசிக்கார நேர்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்குகின்ற ஒரு அமைப்பு. ரிஷபராசிக்கு 8ஆம் இடத்ததிபதி கெடுதலை செய்யக்கூடியவர் என்று சொன்னாலும் 8ஆம் இடத்திற்கு நல்லதொரு பலன்களை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புகளிலே முயற்சிக்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறுகின்ற ஒரு அமைப்பு, நல்லதொரு மாற்றங்கள் கொடுக்கின்றது. அந்த 11ஆம் இடத்ததிபதி 11ஆம் இடத்தை பார்க்கின்றார். 7ஆம் இடம் கணவன் மனைவி கூட்டாளி நண்பர் தொழில்களை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஐப்பசி 10ஆம் தேதி உங்களுக்கு 7ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று ராசியை பார்க்க இருக்கின்ற 2 5 பூர்வ புண்ணியாதிபதி குடுமாதிபதி புதன் பகவான் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க இருக்கின்ற பொழுது கணவன் மனைவிகளால் பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு, விரய செலவுகள் செய்கின்றது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அற்புதம். கடல் ராசி என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்ததிபதியும் 7ஆம் இடத்ததிபதியும் 7ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று 2 குடும்ப ஸ்தானாதிபதி பொருளாதார சம்பந்தப்பட்ட வார்த்தைகளையும் கண்களையும் குறிக்கக்கூடிய 2ஆம் இடத்ததிபதி ராசிக்கு ராசியை பார்க்க இருக்கின்ற செவ்வாய் புதனின் பார்வை கணவன் மனைவிகளுக்குள்ளே நல்லதொரு மாற்றத்தையும் கருத்து வேறுபாடுகள் இல்லாத நீங்குகின்ற ஒரு அமைப்பு, வரன் கிடைக்காதவங்களுக்கு வரன் கிடைக்க பெறுகின்ற ஒரு அமைப்பு. ஏழாம் இடத்தை ஏழாம் இடத்ததிபதி ராசியை பார்க்கின்றார். 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று 3ஆம் இடத்திலே உங்களுக்கு 8 கூடையவர் மறைந்து அவருடைய பார்வை உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அமைப்பு. இதனால் வரையில் கல்யாண வைபவங்கள் தடைப்பட்டவர்களுக்கு தொழில்களிலே தடுமாற்றங்கள், கணவன் மனைவிகளுக்குள்ளே பிரிவினை இருந்தவர்களுக்கு பிரிவினை நீங்கி சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஐப்பசி மாதம் என்பது சுப மாதம் என்று சொல்லக்கூடிய மாதங்களிலே இந்த மாதம் பிறந்திருக்கின்ற காரணத்தினாலே ரிஷப ராசிக்கு நவக்கிரகங்களின் சஞ்சாரம் குருவின் அனுக்கிரகம் ராசியிலே கிடைக்கப்பெறுகின்றது அமைப்பு மட்டுமல்ல, லாபஸ்தானத்திலே 11ஆம் இடம் நீங்கள் செய்கின்ற வேலைகள் மூத்த சகோதரர்கள் குறிக்கக்கூடிய சகோதரிகளை மென்ஷன் பண்ணி இருக்கின்ற இந்த அமைப்பு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கின்றது. 9 10 யோகத்தை கொடுக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு 9 10 கூடியவர் லாபஸ்தானத்தில் இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்ற அமைப்பு, குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுகின்றது. குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. இங்கே சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றுக்கொன்று பார்வை செய்கின்றது. ஆசை அபிலாஷை குழந்தைகளால் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு வாரி வழங்குகின்ற ஒரு மாதமாக ரிஷபராசி என்பது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் 2வது இடத்திலே அமையப்பெற்ற ராசிநாதன் பஞ்சமசானத்திலேயே இருந்து மாதத்தில் முற்பகுதியில் பிற்பகுதியில் 6ஆம் இடத்தில் இருந்து விரயசானத்தை பார்க்க இருக்கின்ற குடுக்கல் வாங்கல்களிலே கிடைக்காத குடுக்கல் வாங்கல்களிலே பொருளாதார சம்பந்தப்பட்ட தடுமாற்றங்கள் விரய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதம் என்பது உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. கல்யாண வைபவங்கள் நடக்காதவங்களுக்கு நடத்தி வைக்கக்கூடிய கடன் நோய் வம்பு வழக்குகளிலே ஒரு சில தீர்வுகளையும் நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இந்த ஐப்பசி மாதம். நவகிரகங்கள் சஞ்சாரம் என்பது 5ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் நீச்சமாக இருந்தாலும் அவர் உச்ச பலனை தருகின்ற ஒரு அமைப்பிலே இந்த மாதம் என்பது இருக்கின்றது. சூரியனுடைய நட்சத்திரத்திலே சந்திரனுடைய நட்சத்திரம் என்பதும் 4ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் சந்திரன் முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய நல்லதொரு முயற்சிகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே சுக்கிர பகவான் பஞ்சமசானத்திலே பெண்களால் பெண்கள் சம்பந்தப்பட்ட குல தெய்வங்களால் நல்லதொரு மாற்றத்தையும் காளி தெய்வங்கள் துர்கைகளால் யோகத்தை கொடுக்க பெறுகின்ற ஒரு மாதம் இந்த மாதம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலே சுக்கிர பகவான் மாதத்தில் ஐப்பசி 16ஆம் தேதி உங்களுக்கு 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற அந்த 12ஆம் இடம் விரயசானம் என்று சொல்லக்கூடியது, பிரயாணங்களில் செல்லக்கூடியது, மருத்துவமனை சம்பந்தப்பட்ட சுப செலவுகள் சுப விரயங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதம். இந்த மாதங்களிலே தீபாவளி பண்டிகை என்பது மாதத்தில் இந்த மாதம் பிறந்திருக்கின்றது. சனி பிரதோஷத்தை அனுசரித்து மாதம் என்பது ஐப்பசி 1 என்பது பிறந்திருக்கின்றது. ஐப்பசி 3ஆம் தேதி தீபாவளி பண்டிகை என்பது நடைபெற இருக்கின்ற அற்புதமான தீபாவளியிலே அனைத்து நேயர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஐப்பசி 4ஆம் தேதி என்பது திதி தர்ப்பணம் என்பது நடைபெற இருக்கின்றது. திதி தர்ப்பணத்திலே கலந்து கொள்கின்ற நேர்களுக்கு, கலந்து கொள்ள விரும்புகின்ற நேர்கள் திதி தர்ப்பணம் முன்னோர்களை அனுசரித்து செய்யக்கூடிய இந்த திதி தர்ப்பணங்களிலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கும். அந்த வகையிலே விருப்பமுள்ள நேர்கள் திதி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகின்றவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அற்புத ஒரு மாதம் என்று சொல்லக்கூடிய மாதம். மாதத்தில் முற்பகுதியில் உங்களுக்கு 9, 10 என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சனி பிரதோஷம் என்பது நடைபெற இருந்து கொண்டிருக்கின்ற இந்த மாதங்கள் பிறந்திருக்கின்ற அற்புதம் இருக்கின்றது. இந்த தீபாவளி பண்டிகை என்பது ஐப்பசி 3ஆம் தேதியும் 4ஆம் தேதி என்று சொல்லக்கூடிய சனி பிரதோஷம் என்பது ஐப்பசி மாதம் பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே சனி பிரதோஷ மாதத்தில் முதல் தேதியிலும் ஐப்பசி 3ஆம் தேதி தீபாவளி பண்டிகை, ஐப்பசி 4ஆம் தேதி என்பது திதி தர்ப்பணம் என்பது நடைபெற இருக்கின்றது. இந்த திதி தர்ப்பணத்திலே விருப்பம் உள்ளவர்கள் கலந்து கொண்டு முன்னோர்கள் நினைவு கூர்ந்து செய்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுடைய தோஷங்கள் நீங்கி நல்லதொரு மாற்றத்தை வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதம் கிடைக்கப்பெறுகின்றது. ரிஷப ராசிக்கு முயற்சி சாணங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை 4ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அமைப்பு ராசிநாதனுடன் இருக்கின்றது. வீடு வாகனங்களால் சொத்து சுகங்களுக்காக வம்பு வழக்குகளிலே இருந்தவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. நவகிரகங்களில் சஞ்சாரம். 7ஆம் இடத்திலே 7ஆம் இடத்ததிபதி செவ்வாய் புதன் 2 5 குடையவர் சேர்ந்து ராசியை பார்க்க இருக்கின்றார். குழந்தைகளால் நல்லதொரு மாற்றம், கணவன் மனைவிகளால் வரன் கிடைக்காதவங்களுக்கு ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. 6ஆம் இடம் தொழில் கிடைக்காதவங்க, ஒரு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் லாபசானத்திலே இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை, அதுவும் சனி பகவான் லாபசானத்திலே இருக்க பெறுகின்ற பொழுது நீங்கள் எண்ணுகின்ற உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் ராசி அதிபதியும் விரயசானங்களிலே செல்கின்ற பொழுது அங்கே 4ஆம் இடத்ததிபதியுடன் சேர்ந்து 12ஆம் இடத்தை பார்க்கிற பொழுது வீடு வாகனம் சொத்து சுகங்கள் விற்று வாங்கக்கூடிய தகப்பனார்களால் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. தகப்பனார்களால் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புத மாதம் என்பது இந்த மாதங்களாக இருக்கின்றது. இந்த ஐப்பசி மாதங்களிலே ரிஷப ராசிக்கு அற்புத யோக பலன்களை வாரி வழங்குகின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.